நல்லடியார்களே முதலாவது நம்முடைய சங்கைக்குரிய உஸ்தாத் அவர்கள் அதனுடைய விளக்கத்தை அழகாக சொன்னார்கள் அல்லாஹு ஒவ்வொரு நபிமார்களுடைய காலத்திலும் ஒவ்வொரு அற்புதங்கள் கொடுக்கப்பட்டது அதற்கு முசா அலே சலாத்துக்கு அல்லாஹ் ஒரு கடியை கொடுத்திருந்தால் அவர் நினைத்தால் அந்த கடியை அல்லாஹ் பாம்பாக மாற்றுவார் அதில் தீசா அலேகிசலா உடைய கையவே அல்லா அற்புதமாக படைத்திருந்தாள் ஒரு பிறவி குருடரின் மீது கையை வைத்தால் அவருக்கு பார்வை வந்துவிடும் அதே போல அதில் தீசா அலேகிசலாம் ஒரு ஜனாசாவை பார்த்து நீ எழும்பு என்று சொன்னால் அந்த ஜனாசா எழும்பு அதில் தாவூதலேகிசலாம் அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருந்தால் இதே போல் முகம்வாக அழகிய அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஆகப்பெரிய அற்புதம் தான் அல் குருவான் தாலாவுடைய குரானுக்கு விளக்கம் சொல்லுவார்கள் எல்லாரையும் ஆக்கக்கூடிய அல்லாஹுடைய பேச்சு அதில் சொன்னாங்க அல்லாஹ் குர்வான்ல மூன்று இடத்துல சவால் விடுறாங்க

இந்த ஒரு சூறா அல்ல ஒரு வசனத்தை கூட கொண்டு வர முடியாது அவ்வளோ மகத்தான யாராலையும் கொண்டு வர முடியாத அல்லாவுடைய அற்புதமான பேச்சு தான் இந்த குரவான் எல்லாமே இந்த குர்வானில் இருக்கிறது அல்லாஹ் சொல்லிவிட்டான் இந்த குரானில் நாங்க எந்த குறையும் இந்த குரானில் நாங்க எந்த குறையும் வைக்கல மனசன்னா அலைக்கல் கிதாத திவியானந்த் லிக்கு லிஷை எல்லாவற்றையும் நாங்கள் விளங்கப்படுத்தி இருக்கிறோம் அல்லாஹ் சொல்றாங்க இந்த குர்ஆன்ல என்ன இருக்கிறது தெரியுமா வகுதன் நேர்வழி இந்த குர்வானில்தான் இருக்கிறது ஒரஹ்மா அல்லாஹ்வுடைய அருள் இந்த குர்பானில் இருக்கிறது வ புஷ்ஷா முஸ்லீம்களே உங்களுக்கு நன்னாராயரும் இந்த குர்வானில தான் இருக்குது ஆக சகோதரர்களே இன்று நாம் ஓதக்கூடிய இந்த குரான் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் செல்லல்லாஹ் அலைகியவ செல்லமுக்கு அல்லாஹ் இறக்கி வைத்த குருவான் இந்த குர்வானை அல்லாஹ் மூன்று கட்டமாக இறக்கினான் அல்லாஹ் இந்த குருவானை மூன்று கட்டமாக இறக்கினான் முதலாவது அல்லாஹ் இந்த குர்வானை எங்கே வைத்திருந்தான் என்றால் ஏழாவது வானத்துல அல்லாஹுடைய ஒரு ஏடு இருக்குது அந்த ஏட்டுக்கு பெயர் முழு குரானை அல்லாஹ் ஆரம்பத்துல வைத்திருந்தது என்ன செய்தான்ல இருக்கக்கூடிய குரானை முதலாவது வானத்துக்கு இறக்க விரும்பினான் அல்லாஹ் வானலோகத்துல ரெண்டு பள்ளிவாசல் கட்டி வைத்திருக்கிறார் சகித்துகளின் படி முதலாவது பள்ளி ஏழாவது வானத்துல நேராக இருக்குது அந்த பள்ளி வாசலுக்கு பெயர் இப்ராஹிம் அலை அந்த பள்ளிவாசல்ல சந்தித்தார்கள் புகாரியுடைய ஹதீஸ் தபராணியில் வருகிறது செல்லு சொன்னார்கள் அது எவ்வளவு பிரம்மாண்டமான பள்ளி என்றால் ஒவ்வொரு நாளும் அந்த பள்ளிவாசலுக்குள் எழுபது மலக்குமார்கள் நுழைகிறார்கள் நுழையக்கூடிய யாரும் திரும்பி வருவது கிடையாது இது ஏழாவது வானத்துல காபாவுக்கு நேராக இருக்கும் பள்ளிவாசல் அதே போல் முதலாவது வானத்தில் அல்லாஹ் ஒரு பள்ளியை கட்டி வைத்திருக்கிறார் அந்த பள்ளிவாசலுக்கு பெயர் பைகுல் இஸ்ஸா பைகுல் இஸ்ஸா நசாயி ஹாக்கிம் பைஹி போன்ற கிரந்தங்களில் வரக்கூடிய ரிவாயத் ஏழாவது வானத்தில் இருந்த பொவானர் அப்படியே மொத்தமாக அல்லாஹ் முதலாவது வானத்தில் இருக்கக்கூடிய இஸ்ஸா பள்ளி வாசலுக்கு இறக்கி வைத்தான் இரவு அதுக்கு பின்னால் தான் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் இருபத்தி மூன்று வருட காலங்களின் இடைவெளியில் அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குரானை இந்த உலகத்துக்கு இறக்கி வைத்தான் எனவே ரமலான் மாதத்தில் இறக்கப்பட்டதால் ரமலான் மாதம் மாதங்களில் சிறந்த மாதமாக மாறியது குரானை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சுமந்து வந்ததால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்களில் எல்லாம் சிறந்தவராக மாறினார் குரானை முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டதால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்களுக்கெல்லாம் சிறந்தவர்களாக மாறினார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் இந்த ஒன்று திரட்டப்பட்டது எப்படி என்று சொன்னா சஹாபாக்கள் வகி இறங்க இறங்க எலும்புகள்ல கல்லுகள்ல ஈச்ச ஓலைகள்ல ஈச்ச நாடுகள் எழுதி வச்சிருந்தான் குறிப்பாக செல்லம் கிட்டத்தட்ட அறுபது சகாபாக்கள் வைத்திருந்தார்கள் வகியை எழுபதற்காக வகி எழுதுறதுக்காக மட்டும் அறுபது சகாபாக்கள் அதில் பதினோரு பேர் ஆக பிரபல்யமானவர்கள்

அபுபக்கர் ஆட்சியில தான் ஆண்டு ஞாபகப்படுத்தியோடும் யுத்தம் நடந்தது அந்த யுத்தத்துல ஆயிரத்தி இருநூறு முஸ்லீம்கள் கொல்லப்பட்டார்கள் அந்த ஆயிரத்தி இருநூறு முஸ்லீம்கள் எழுபது பேர் குரானை பாடமாக்கின

அந்த குருவான் ஒரு குருவான் தான் அந்த குருவான் ஹசரத் அபூபக்கர் மௌத்தாகும் வரைக்கும் அவர்களுடைய கையில் அதற்கு பின்னால் உமர் ரதியாக ஒன்று மௌத்தாகும் வரைக்கும் அவர்களுடைய கையில் உமர் ரதியாக ஒன்று மௌத்தானதற்கு பின்னால் உமர் ரதியாக அன்புடைய மகள் ஹஸ்ஸா ரதியாக அன்ஹா அவர்களுடைய கரத்திலே அந்த குருவான் போனது மூன்றாவது அதற்கு உஸ்மான் ரதியாக அன்புடைய ஆட்சி வந்தது வந்த நேரம்

எப்படி யூதர்கள் சௌராத்துல கருத்து வேற்றுமை பட்டார்களோ எப்படி நசாராக்கள் இஞ்சியில குழப்பினாங்களோ இதே போல இந்த முஸ்லீம்கள் ஒரு ஆண்ல பிரிஞ்சு போறதுக்கு முன்னாலே எப்படியாவது இந்த சமுதாயத்தை காப்பாற்ற உடனே உஸ்மான் ரதி அல்லாஹான் ஹப்சா நாயகியிடம் ஆள அனுப்பி அவங்கள்ட்ட இருந்த குரவான எடுத்து ஆறு பிரிண்ட் எடுத்தாங்க மூணு சஹாபாக்களை நியமிச்சாங்க மூணு சஹாபாக்களை நியமிச்சு செய்து கொண்டு சாபித்

தன்னிடம் வைத்துக் கொண்டார்கள் வைத்துக் கொண்டு விட்டு எல்லா கவர்னர் மாதிரி எந்த குரானை நான் அனுப்பினேனோ அந்த குரானை மட்டும் நீங்க பிரதி எடுத்து முழு உலகத்துல உள்ள எல்லா முஸ்லிம்களுக்கும் அனுப்பி வைங்க மத்த எல்லா குரானையும் பத்த வைத்து விடுங்கள் அவங்க சொன்னதை போல குர்வான் அப்படியே ஏனைய குர்வான் பத்த வைக்கப்பட்டுச்சு உஸ்மான் ரதி அல்லாஹ் குர்வான் மாத்திரம் மிஞ்சிச்சு இந்த பெரிய சேவையை செய்ததால் அவருக்கு ஒன்று திரட்டியவர் என்ற பெயரும் சூட்டப்பட்டது இதுக்கு பின்னால் குர்ஆன் ஹசரத் சொன்னதை போல ஹரக்கத் இல்லாம சத்து மத்து இல்லாம வெறுமனே எழுத்துகள் மட்டும்தான் இருந்துச்சு அதுக்கு பின்னால் சிலர் நுக்குத்தா வைத்தார்கள் அபுல் அசத் அத்வலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தாபீன்கல்ல பெரியவர் ஹஜரத் அலி ரதியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சியில குர்ஆனுக்கு ஹரக்கத் வைத்தார் அதே போல கலீல் அஹமத் அல் ஃபராஹிதி என்பவர் நுக்குதா வைத்தார் அதே போல ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபும் ஹரக்கத் வைத்தார் குர்ஆனை 30 ஜுஸ்ஸாக பிரிச்சவர் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃப் இப்ப அப்படியே கைமாறி கை மாறி நாங்க எங்கட கையில வைத்திருக்கக்கூடிய கூடிய இந்த குருவான் நம்மிடம் வந்து சேர்ந்தது அந்த குருவான் இப்ப நம்மிடத்தில் இருக்கக்கூடிய குருவான் முப்பது ஜிசுகளை உடைய குருவான் இந்த குருவான்ல நூத்தி பதினாலு சூறாக்கள் இருக்குது அதிகமான உலமாக்களுடைய கருத்தின்படி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்கள் இருக்குது இதுல ஆயிரம் வசனங்கள் அல்லாஹுடைய கட்டளை இன்னும் ஆயிரம் வசனங்கள் அல்லாஹ் உடைய விலக்கல்கள் இன்னும் ஆயிரம் வருஷங்கள் வசனங்கள் அல்லாஹ் எச்சரிக்கைகள் இன்னும் ஆயிரம் வசனங்கள் சம்பவங்கள் கதைகள் இன்னும் ஐநூறு வசனங்கள் ஹலால் ஹராமை பேசுகிறது இன்னும் ஆயிரம் வசனங்கள் உதாரணங்களை படிப்பினைகளை பேசுகிறது நூறு வசனங்கள் குரானில் துவாவுடைய வசனங்கள் இருக்கிறது அதே போல அறுபத்தி ஆறு வசனங்கள் அநாசி வல்மன்சூ அதாவது எங்களோட ஊழல் உதாரணமா நாங்க விரும்பினா பச்சை கலர்ல பெயிண்ட் அடிப்போம் வெள்ள கலர்லையும் பெயிண்ட் அடிப்போம் அதே போல குர்வான் அல்லாஹுடையது ஆரம்பத்துல ஒரு சட்டத்தை இறக்குவான் அல்லாஹ் விரும்பினா அந்த சட்டத்தை மாத்துவான் மாற்றப்பட்டதுக்கு சொல்வது மன்சூஹ் மாத்தி ஆயத்துக்கு சொல்வது நான் இது போல இன்னும் பல அம்சங்களுடன் அல்லாஹ் இந்த குர்வானுடைய ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்களையும் இறக்கி வைத்திருக்கிறார்